உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். இந்தியாவிலேயே அதிக அளவு கோயில்கள் இருக்கும் மாநிலம்னா அது தமிழ்நாடு தான். அதுக்கு மிக முக்கிய காரணம் தமிழர்களுக்கு கோவில் அப்படிங்கிறது வெறும் வழிபாட்டு தலம் மட்டும் கிடையாது. அங்கதான் நம்மளோட வரலாறு பொதிஞ்சு கிடக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பழமையான கோயில்கள்லையும் தமிழர் வரலாற்றை பிரதிபலிக்கக்கூடிய கல்வெட்டுகள் நிறைய இருக்கு. அதே போல Tamil மன்னர்களின் ஆட்சியில கோவில்ல தான் பெரும்பாலான செல்வங்கள் சேமித்து வைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல்வேறு முக்கிய முடிவுகளும் கோவில்கள தான் எடுக்கப்பட்டிருக்கு. இப்படி தமிழர் வரலாற்றோட கோவில் அப்படிங்கிறது பின்னி பிணைஞ்சதா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம Tamil மன்னர்களின் ஆட்சியின் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள்ல Tamil தான் வழிபாட்டு மொழியாகவும் இருந்திருக்கு. அதன் பிறகு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்த விஜயநகர தெலுங்கு மன்னர்களின் ஆட்சியில Tamil கோவில்கள்ல இருந்து Tamil தூக்கி எறியப்பட்டு அங்க சமஸ்கிருதம் அமர்த்தப்பட்டது. கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளா தமிழ்நாட்டின் கோயில்கள்ல Tamil ஒழிக்கப்படல, சமஸ்கிருதம் தான் தொடர்ந்து ஒழிச்சிட்டு இருக்கு. இந்நிலையில தான் ஒரு சில கோயில்கள்ல Tamil ஒழிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை ஒழிக்க வச்சது யாரு அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல விஜயநகர தெலுங்கர்கள் ஆட்சியிலையும் அதற்கு பின்னாடி வந்த தெலுங்கு நாயக்கர்கள் ஆட்சியிலையும் தமிழ்நாட்டின் கோயில்கள்ல இருந்து Tamil ஓதுவார்களும் Tamil பண்டாரங்களும் வெளியேற்றப்பட்டாங்க. அங்க சமஸ்கிருதத்துல மந்திரம் சொல்லக்கூடிய தெலுங்கு பிராமணர்கள் பணியமர்த்தப்பட்டாங்க. தமிழ்நாட்டுல Tamil மக்களின் பணத்துல, Tamil மக்களின் உழைப்புல, Tamil மன்னர்களால Tamil கடவுள்களுக்காக கட்டப்பட்ட கோயில்கள்ல இருந்து தமிழும் தமிழர்களும் தூக்கி எறியப்பட்டாங்க. தமிழ்நாட்டின் கோவில்கள் அனைத்தும் தெலுங்கு பிராமணர்களின் வசமானது. அதன் பிறகு கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலா இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டின் கோயில்கள்ல தமிழ்ல வழிபாடு நடத்தப்படுவது கிடையாது. Tamil Tamil அப்படின்னு பேசின தெலுங்கரான Karunanithi ஆட்சி காலத்துல கோயில்கள்ல தமிழ்லையும் அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனா தமிழ்ல மட்டும்தான் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வர அவரால் முடியல. காரணம் இனப்பாசம். அது மட்டும் இல்லாம தெலுங்கர்கள் சமஸ்கிருதத்தை முழுமையா ஏத்துக்கிட்டாங்க. தெலுங்கர்கள் மட்டும் இல்ல, தமிழை தவிர்த்து இந்தியாவில இருக்க வேறு எந்த மொழியிலையுமே சமஸ்கிருதம் இல்லாத தனித்த வழிபாட்டு முறையோ இல்ல தனியான மெய்யியலோ கிடையாது. ஆனா தமிழர்களுக்கு மட்டும்தான் தனியான வழிபாட்டு முறையும் தனித்த மெய்யியல் கோட்பாடுகளும் இருக்கு. அதனால தான் தமிழக கோவில்கள்ல தமிழ்ல வழிபாடு செய்யணும் அப்படின்னு தொடர்ந்து போராடி வர்றாங்க Naam Tamilar கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி. இதன் தொடர்ச்சியா தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தஞ்சை பெரிய கோயில்ல தமிழ்ல KUDAMUZHUKKU நடத்தணும் அப்படின்னு Naam Tamilar கட்சியினர் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து வழக்கும் தொடுத்தாங்க. அதன் தொடர்ச்சியா அது மக்கள் மத்தியில பெரும் பேசு பொருளானது. இதனால வேற வழியே இல்லாம Tamil மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய இரண்டு மொழிகள்லையும் KUDAMUZHUKKU நடத்தப்படும் அப்படின்னு தீர்ப்பளித்தது நீதிமன்றம். அதன் தொடர்ச்சியா கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு தஞ்சை பெரிய கோயிலின் கோபுரத்துல Tamil ஒலிச்சது.
தினமுடுக தூயர் மேவி மங்கை எழுது விழவே எமபடர்கள் வந்து செருவமலவே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயில் மிசை வர வேணும்.
அதன் பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வாய்ந்த கோயில்களின் KUDAMUZHUKKU நடத்தும் போதெல்லாம் தமிழ்ல தான் KUDAMUZHUKKU நடத்தணும் அப்படின்னு போராட்டங்களை முன்னெடுத்தாங்க Naam Tamilar கட்சியினர். அதன் ஒரு தொடர்ச்சியாதான் Tamil கடவுள் முருகனின் புகழ்பெற்ற படை வீடுகள்ல ஒன்னான MARUTHAMALAIயில தமிழ்ல KUDAMUZHUKKU நடத்தணும் அப்படின்னு சுரேஷ் அப்படிங்கிறவரும் Naam Tamilar கட்சியை சேர்ந்த விஜயராகவன் தொடுத்த வழக்கையும் சேர்த்து விசாரிச்ச உயர்நீதிமன்றம் Tamil மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய இரண்டு மொழிகள்லையுமே KUDAMUZHUKKU நடத்தணும் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்காங்க. இந்நிலையில தான் பல நூறு ஆண்டுகளுக்கு பிறகு Tamil கடவுளான முருகனுக்கு அவருக்கு புரியிற Tamil மொழியில KUDAMUZHUKKU வர ஏப்ரல் நாலாம் தேதி நடைபெற இருக்கு. இப்படி Tamil கடவுளான முருகனுக்கு தமிழ்ல KUDAMUZHUKKU நடத்தணும் அப்படின்னு துண்டறிக்கை கொடுத்த Naam Tamilar கட்சியை சேர்ந்தவங்களை ஏதோ குற்றவாளிகளை புடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி கழுத்தை புடிச்சு நெரிச்சு அவங்க இழுத்துட்டு போய் கைது செய்தது தெலுங்கு திராவிட மாடலான Stalin தலைமையிலான அரசு.
கைது பண்றீங்க? எதுக்கு சார் கைது பண்றீங்க? சார், நாங்க அந்த மொழி Tamil மொழி அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணா போராட்டம் பண்ண துண்டறிக்கை கொடுத்ததுக்கு காவல்துறையில கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க, கழுத்தை புடிச்சு இழுக்கிறாங்க. இந்த காவல்துறை அரசின் ஏவல் துறையா இருக்கு. கண்டிக்காம.
இப்படி Tamil தமிழ்னு பேசுறவங்க தமிழ்ல KUDAMUZHUKKU நடத்தணும் அப்படின்னு சொன்னா ஏன் அவங்கள கைது செய்யறாங்க அப்படின்னு பார்த்தா அங்கதான் தெரியுது அவங்களோட திராவிட தெலுங்கு முகம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டின் அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கிற சேகர் பாபு தமிழர் கிடையாது. தமிழ்நாட்டின் கோயில்களை பராமரிக்கக்கூடிய அறநிலையத்துறைக்கு அமைச்சரா ஒரு தமிழரை ஏன் நியமிக்கல இந்த Stalin தலைமையிலான திராவிட மாடல் அரசு? இதுதான் அவங்க தமிழுக்கும் தமிழருக்கும் கொடுக்கிற முக்கியத்துவமா? இப்படி தமிழர் வரலாறு சார்ந்த ஒரு துறையை தமிழர் அல்லாதவருக்கு ஏன் கொடுக்கணும்? இப்படி தமிழ்நாட்டின் முக்கிய பொறுப்புகள்ல தமிழர் அல்லாதவர்கள் இருப்பதால தான் நம்மளோட ஒவ்வொரு உரிமையையும் கூட போராடி பெற வேண்டியதா இருக்கு. இந்நிலையில தான் விழுப்புரம் பக்கத்துல இருக்கக்கூடிய மேல்பாதியில இருக்க திரௌபதி அம்மன் கோயில்ல பட்டியல் இனத்தை சேர்ந்தவர்கள் வழிபாடு செய்ய முயன்றதால இரு பிரிவினருக்கு இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால வரலாற்றிலே இல்லாத மாதிரி கோயிலுக்குள்ள யாருமே போகக்கூடாது அப்படின்னு சீல் வச்சது தமிழக அரசு. உண்மையான சமூக நீதி அரசா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ள போகக்கூடாது அப்படின்னு சொன்னவங்களை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செஞ்சு பட்டியலின மக்களின் பக்கம் நின்று அவங்கள கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போயிருக்கணும். ஆனா அப்படி செஞ்சா மற்ற சாதியினர் ஓட்டு நமக்கு கிடைக்காது, ஆனா நாம என்ன செஞ்சாலுமே பட்டியலின மக்கள் நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மிதப்புல கோவிலுக்கு சீல் வச்சது இந்த திராவிட மாடல் அரசு. இந்நிலையில தான் Naam Tamilar கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் ஒரு அறிக்கை வெளியிட்டாரு. அதுல விழுப்புரம் மாவட்டம் மேல்பாதி கிராமத்தில் மூடப்பட்டிருந்த திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து பொதுமக்கள் வழிபட அனுமதிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்து ஓராண்டை கடந்த பிறகும் தமிழ்நாடு அரசு இதுவரை அனுமதி மறுத்து வருவது வன்மையான கண்டனத்துக்கு உரியது. திமுக அரசின் இத்தகைய சமூக அநீதிக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு விசாரணையின் போது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மக்கள் வழிபட கோவில் திறக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தெரிவித்தது பச்சை பொய்யாகும். உண்மையில் திரௌபதி அம்மன் கோவிலில் வழிபாடு நடத்த அரசு அனுமதிக்கவில்லை என்று மேல்பாதி மக்கள் மிகுந்த வேதனையுடன் குற்றம் சாட்டுகின்றனர். மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் கோவிலை திறக்க நீதிமன்றமே உத்தரவிட்ட பிறகும் திமுக அரசு திறக்க மறுப்பதேன்? மக்களிடையே கருத்து வேறுபாடு இருந்தால் இருதரப்பு மக்களையும் அழைத்து பேசி மக்களை ஒற்றுமைப்படுத்தி நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி வழிபாடு நடத்த வாய்ப்பு ஏற்படுத்துவதே ஒரு நல்ல அரசின் கடமையாகும். இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம்தான். உண்கிற கை உயர்ந்தது, உழைக்கிற கை தாழ்ந்தது என்ற பாகுபாடு இருக்கக்கூடாது. இறைவனுக்கு முன்பு இரு கையையும் இணைத்துதான் வணங்க வேண்டும். அப்படி இறைவனுக்கு முன்பு எல்லோரும் சமம் என்கிற எண்ணம் இல்லாதவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவன் என்ற தாத்தா முத்துராமலிங்க தேவர் கூற்றுக்கு இணங்க அனைத்து மக்களையும் அரவணைத்து புரிதலை ஏற்படுத்தி வழிபாட்டு உரிமையை பெறச் செய்வதே உண்மையான சமத்துவமாகும். அதை விடுத்து மக்களிடையே கலவரம் ஏற்படும், சட்டம் ஒழுங்கு சீர்குலையும் என்றெல்லாம் காரணங்களை கூறி கோயிலை திறக்க மறுப்பது எதேச்சதிகாரத்தின் உச்சமாகும். மாணவர் வருகை குறைந்தால் பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிவிடுவது, வழிபாட்டில் சிக்கல் என்றால் கோயிலை இழுத்து மூடிவிடுவது என்பதுதான் திராவிடம் கட்டிக்காத்த சமத்துவமா, பெற்றுத்தந்த சமூக நீதியா? எனவே திராவிட மாடல் திமுக அரசின் போலி சமூக நீதி முகத்திரையை கிழித்து உண்மையான சமத்துவத்தை நிலைநாட்டிட Tamil இயக்கங்களை ஒன்றிணைத்து மேல்பாதி மக்களை அழைத்துக் கொண்டு விரைவில் ஆலய நுழைவு போராட்டத்தை Naam Tamilar Katchi முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அறிக்கை விட்டாரு. இப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சீமான் அறிக்கை விட்ட சில தினங்கள்லயே அமைச்சர் சேகர் பாபு கோவில் திறக்கப்படும் அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு.
ஆனா இந்த திரௌபதி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோவிலில் வந்து பொதுமக்களுக்கான அனுமதியை தமிழக அரசு இன்னும் கொடுக்கல அப்படின்னா ஆலய நுழைவு போராட்டம் பண்ணுவோம்னு சீமான் சொல்லியிருக்காரு. எப்ப பப்ளிக்கான அனுமதி கொடுக்க போறோம்?
நீங்கள் கூறிய அந்த திரௌபதி அம்மன் திருக்கோயிலை வைத்து சிலர் அரசியல் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த திருக்கோயிலுடைய பூஜை முறைகள் அன்றாடம் நடைபெறுவதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அந்த திருக்கோயில் திறக்கப்பட இருக்கின்றது.
இப்படி கோயிலை திறக்க போறோம் திறக்க போறோம் அப்படின்னு தான் பல மாதங்களா தொடர்ந்து சொல்லிட்டு வருது திராவிட மாடல் அரசு. ஆனா அந்த பகுதி மக்களோ இன்னும் கோயில் திறக்கப்படல அப்படின்னு தங்களோட வேதனையை தெரிவிக்கிறாங்க. இப்போ சீமான் ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவிச்சதால வேற வழியே இல்லாம கோயிலை திறந்தே ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க இந்த தெலுங்கு திராவிட மாடல் அரசு. பாப்போம் அவங்க கோயிலை திறக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு. இப்படி இந்த திரௌபதி அம்மன் கோயில் மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கோயில்களின் நிலைமையும் இதேதான். இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்துல தமிழர் அல்லாதவர்கள் இருப்பதனால தான். எனவே தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை தமிழர்கள் கைப்பற்றும் வரைக்கும் இப்படித்தான் ஒவ்வொன்றையும் நாம போராடி பெற வேண்டியதா இருக்கும். நன்றி, வணக்கம்.